இப்போது பேன் இண்டியா படங்கள் தான் ட்ரெண்ட் ஆகிடுச்சு. ஏன்னா ஹீரோக்கள் வாங்குகிற 100 கோடிக்கு மேலான சம்பளத்துக்கும் அவங்க படங்களோட பட்ஜெட் 300 கோடிக்கு மேலே ஆகிறதாலையும் பார்த்தீங்கன்னா அந்த படங்களை பேன் இண்டியாவை ரிலீஸ் பண்ணால் மட்டும்தான் அந்த வசூலை எடுக்கவே முடியும். இதாலேயே பார்த்தீங்கன்னா இது ஒரு ட்ரெண்டேவே போயிடுச்சு. ஸோ கதைக்கு தேவை இருக்கோ இல்லையோ, மலையாளத்துலேருந்து ஒரு ஹீரோ போடு, தெலுங்குலேருந்து ஒரு ஹீரோ போடு, கன்னடம், ஹிந்தி, இன்னும் என்ன லாங்குவேஜோ எல்லாத்தையும் ஒரு ஹீரோ போடுங்க, பெரிய ஹீரோவை, அப்போ தான் நம்ம கல்லா கட்ட முடியும் அப்படின்னு எல்லாருமே நினச்சிட்டாங்களோ அப்படின்னு நினைக்கிறவங்க தான் இந்த 6-7 வருடங்களாக இருக்குது. குறிப்பாக நம்ம super star rajinikanth இந்த ஒரு ஃபார்முலாவை கெட்டியாக பிடிச்சிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். மற்ற ஹீரோக்களாச்சும் பார்த்தீங்கன்னா தமிழ்லேயே இருக்கிற 1-2 ஹீரோக்களை போடுவாங்க. ஆனால் இவர் படம்னா கன்ஃபார்மாக ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒரு பெரிய ஹீரோ போடணும் அப்படிங்கிற மாதிரியான எழுதப்படாத விதியாயிருச்சோ அப்படின்னு விமர்சனம் பண்ணுற அளவுக்கு இருக்குது. உதாரணத்துக்கு நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், பல முறை சொல்லிட்டோம், அவருடைய jailer படமாகட்டும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா vettaiyan படமாகட்டும், இதோ இப்போது lokesh kanagaraj இயக்கத்தில் அவர் நடிச்சுக்கிற coolie படமாகட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா பல ஸ்டேட்லேருந்து பல பெரிய ஹீரோக்கள் நடிச்சிருந்தாங்க. இப்போது அதே ஃபார்முலா jailer 2லையும் தொடருதோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட கேஸ்டிங் இருக்குது. இப்போ நமக்கே தெரியும், jailer 2 அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய இண்டஸ்ட்ரி ஹிட்டு, அந்த ஹிட்டை கொடுத்த nelson மேலே அபார நம்பிக்கை வச்சு மீண்டும் rajini படம் இணைகிறாரு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ஷூட்டிங் நம்ம சொல்லிட்டோம். sj suriya இந்த படத்தில் மிக முக்கியமான கேரக்டராக நடிக்கிறாரு. அவர் வில்லனா இல்லை குணச்சித்திர கேரக்டர் அப்படிங்கிறத ரொம்ப ரொம்ப சஸ்பென்ஸாக வச்சுருக்காரு நம்ம nelson அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போது sj சூர்யாவை தொடர்ந்து இன்னொரு பிரபலமான ஒரு பெரிய ஹீரோ இந்த படத்தை கம்மிட்டாக இருக்காரு. நம்ம சொன்ன மாதிரி வேறு லாங்குவேஜ் ஹீரோ, வேறு யார், நம்ம மலையாளத்தில் மிக முக்கியமான ஒரு நடிகராக இருக்கிற fahadh faasil தான் இந்த jailer 2லையும் கம்மிட்டாக இருக்காராம். இதே fahadh faasil தான் பார்த்தீங்கன்னா நம்ம super star rajinikanth க்கு vettaiyan படத்துலையும் நடிச்சிருந்தார். இப்போது அதை தொடர்ந்து jailer 2லையும் கமிட் ஆயிருக்காரு அப்படிங்கிற தகவலாக வருது. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். jailer 2ல sj suriya, fahadh faasil இது வரைக்கும் இருக்காங்க. இன்னும் மற்ற 2-3 ஹீரோக்கள் யாரெல்லாம் இருக்க போகிறாங்க அப்படின்னு.